காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு டூர் போகிறப்ப இந்த 2 லட்ச ரூபாய்க்கு கழிச்சிருவோம் நாங்கள், அப்படி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அப்போது மக்கள் அதை நம்பி போகிறாங்க. இதில் இங்கே இருக்கிறதே எப்படி இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்ற விஷயம் தான் இங்கே ப்ளஸ்ஸு. ஒரு 50 வரி ரோ இருக்கும்ல, அதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோட்டு சூட்டை போட்டு எல்லாம் ஒரே மாதிரி கை தட்டிட்டு ஒரே கை தட்டுறது தான். அப்போது மக்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் இந்த கை தட்டல் ஏன் தட்டுறோம், எதுக்கு தட்டுறோம், என்ன பண்ணுறாங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கோன்னு தெரியாது. இதுங்களும் சேர்த்து கை தட்டுங்க. ஒரு டாலருக்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டான், ஒரு 50 ரூபான்னு வைங்களேன், ஒரு டாலரோடைய விலை 50 ரூபாங்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டான். நீங்கள் ஒரிஜினல் டாலர்னே நம்பிட்டீங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிறது என்னது? வெறும் நம்பர். பல லட்சம் வாங்கிடுறாரு, பல லட்சத்தை கொடுத்துறாரு, நான் மக்களுக்கே திருப்பி கொடுத்துட்டேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கான தேவையான பதுக்கல்லாம் நடந்துடும். அவங்க ஆரம்பிக்கிற அன்னைக்கே எவ்வளோ பதுக்க போகிறோன்னு கணக்கு போட்டு தான் ஆரம்பிப்பாங்க.
That's the spirit, my boys. That's the spirit.
வணக்கம் நேயர்களே. பங்கு சந்தை அறிவோம் தொடரில் பல்வேறு விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து முதலீடுகளை சேமிப்பது மட்டும் இல்லை, நம்முடைய சேமிப்புகளை இழக்காமல் இருப்பதற்கான விஷயங்களையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவாக பல விஷயங்களை பங்கு சந்தையை தாண்டியும் நம்ம நிதி அப்படின்ற அடிப்படையில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் myv3 உடைய விஷயங்கள்லாம் போன வாரம் பேசணும். இந்த MLMல வந்து எந்த அளவுக்கு மேல் மட்டத்தில் இருக்கவங்க எப்படி தப்பிச்சிக்கிறாங்க, கடைக்கோடி மட்டத்தில் இருக்கிறவங்க அவன் என்னைக்கு கடை மூடுறானோ அன்னைக்கு கடைக்கோடி மட்டத்தில் இருக்கிறவன் எப்படி மாட்டிக்கிறான் அப்படின்றத பற்றிலாம் பேசியிருந்தோம். இன்றைக்கி அந்த myv3 வந்து சும்மா ஒரு ஜாலி ஃபார்மல் அரெஸ்ட் ஆகிருக்காரு, அதை பற்றியும் பேசுவோம். சொல்லுங்கள்.
வணக்கம்.
நம்மோட கர்னல் ராஜ் இருக்கார். வணக்கம்.
வணக்கம். ஆக்சுவலாக இப்போது அரெஸ்ட்டுன்றது ஒரு விஷயம் இல்லை, இது நார்மலாக இவங்க பிளான் பண்ணி பண்ணுறது தான் அவங்களுக்கு.
ஒரு கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
ஆமாம்.
ம்.
ஸோ பட் இப்போ தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க ஒரு 10 குட்டி யானை வாங்கி விட்டுருக்காங்க. தோஸ்து
குட்டி யானைன்னா குட்டியாகிற யானையா இல்லை
தோஸ்து தோஸ்து வண்டி இருக்கு இல்லையா, அது வாங்கியிருக்காங்க.
குட்டி யானை வெஹிக்கிள்? ஆமாம்.
அவங்களோட பிஸ்னஸ் விஷயமா ஒரு 10 யானை வாங்கியிருக்காங்க. அது
ஏன் பணத்தை எடுத்துகிட்டு போக முடியலையா?
மேபி அது பணத்தை எடுத்து போகிறதுக்காகவா, இல்லை பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம் இல்லை.
ம் ம்
இப்போ அவங்களுக்கு பல இடங்கள்ல இருக்குது. அப்போது அவங்களுடைய ப்ராடக்ட் இங்கேயும் அங்கேயும் போகணும். ஸோ நான் ப்ராடக்ட் டெலிவரின்னு சொல்லி பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வழி வேணும்ல, ஸோ அதுக்காக கூட இருக்கலாம்.
ம்
ப்ளஸ் ரெசார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் இவங்கெல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்களே, மக்கள் இதில் ஆறாவரப்படுறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் கம்பெனி இதெல்லாம் பண்ணிருச்சு, எங்கள் கம்பெனி இதெல்லாம் வாங்கிட்டாங்க அப்படின்னு. யாருடைய பணம்? அவங்க பணன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஸோ அவங்க பணம் வீணாகிட்டு இருக்கு.
அவங்களுக்கும் கொஞ்சம் பணம் வருதுல்ல.
கொஞ்சம் அந்த கொஞ்சம் தான், அந்த கொஞ்சம் என்னைக்கு நிற்கணும்னு தெரியாதுல்ல.
ம். நிறைய கொடுத்துட்டு கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, அப்படி தானே?
அதான் உண்மை.
ம் ம் ம்.
நிறைய அள்ளி கொடுத்துட்றாங்க, அவங்க கிள்ளி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இது எந்த அளவுக்கு போய் எப்போ முடியுன்றது தெரில. அதை சார்ந்து இப்போ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு போராட்டத்தில் இருந்தாங்க. அவரோட சேர்த்து ஒரு 100 பேர் அவர் காட்டிகிட்டு இருக்காங்க. எம்டின்றத இவர் தான் எம்டி அப்படின்னு அவரை காட்டுறாங்க.
ம்.
பட் அவர் எம்டி கிடையாது, அதுக்கு பின்னாடி இன்னொருத்தர் இருக்காரு, இவர் வெறும் பினாமி எம்டி.
ம். ம்.
பட் மக்களுக்கு எல்லாரும் இவர் தான் எம்டி அப்படின்றத பிரபலமாக காட்டுறாங்க. சரி, இப்பயாவது மக்கள் புரிஞ்சுக்க வேணாவா? இவ்வளோ நாள் மீட்டிங்க்கும் பல இடங்களுக்கும் ஒரிஜினல் ஆள் யாரோ அவர் வந்தாங்க.
ம்.
பட் இப்போ இவருடைய முகம் மட்டுமே காட்டிட்டு இருக்காங்களே, ஒரிஜினல் முகத்தை ஏன் காட்டவே மாட்டுறாங்க அப்படின்னு மக்கள் அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. ஏன் இவ்வளோ நாள் இவர் தான் எல்லா மீட்டிங்க்கு வந்தார், இந்த கோயில் குளத்துக்குலாம் கூப்பிட்றப்போ அவர் வந்தார், பணத்தை அள்ளி கொடுக்குறப்போ பொருள் அள்ளி கொடுக்குறப்போ அவர் வந்தார். இப்போ ஒரு பிரச்சனைன்னு வரப்போ அவருடைய முகத்தை ஏன் காட்ட மாட்டுறாங்க?
ம். வேற ஒருத்தர் வந்துட்டார்.
அப்போ மக்களுக்காக நிற்கலாம்ல, வேற ஒருத்தருடைய முகத்தை ஏன் காட்டிகிட்டே இருக்கணும்?
வேற ஒருத்தர் வந்துட்டார்.
எம்டின்ற முகத்தை மட்டும் ஏன் காட்டிகிட்டே இருக்கணும்? ஸோ இதை மக்கள் வந்து ஆராய ஆரம்பிக்கணும். அப்போ ஏன் அவரை காட்ட மாட்டேங்கன்னு அவர் வெளியே வரணும். உண்மை முகம் யாருன்றது வெளியே வந்தால் தான் மக்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் மக்கள் ரொம்ப சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
ஏற்கனவே EOWல ரொம்ப பேர் இதுக்கு முன்னாடி இருக்கிற கம்பெனிலாம் கொடுத்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் தான் மாட்டி அலையும் பொழுது ஃபோட்டோ எடுத்து காமிச்சு அவங்களே காமிச்சிட்டு இருக்கு.
இவ்வளோலாம் வேணாம். இவங்களே மற்ற கம்பெனி போக வேணாம், இவங்களே இதுக்கு முன்னாடி இன்னொரு கம்பெனி வச்சுருந்துருக்காங்க, ஆன்லைன் டிவி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த கம்பெனியில் பண மோசடி நடந்திருக்கு, அதுக்கும் கம்பெனியில் கேஸ் கொடுத்துருக்காங்க.
இப்போ வழக்கு இருக்குது.
அந்த நிறுவனர் தான் இப்போ என்ன பண்ணியிருக்காரு, இப்போ myv3ads ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
அப்போது மக்கள் புரிஞ்சுக்கணும்ல, அப்போ இதுக்கு முன்னாடி இவங்க ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த கம்பெனியை ஒழுங்காக நடத்த முடியாமல் மூடி இருக்காங்க. அப்போ அதில் ஒரு பலாயிரம் கோடி எடுத்திருக்காங்க. அதே நபர் மறுபடியும் இப்போ இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறார் அதே பேரில். ஆனால் மக்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ண கதையும் தெரியுது. இப்போ முதல்ல தெரியல, இந்த விஷயம் மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ உண்மை வெளியே தெரிகிறப்ப தான் அப்போ இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா, நம்மளுக்கு இது தெரியலையே அப்படின்னு இப்போ அதை பற்றி நிறைய பேர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த மாதிரி பல ஆயிரம் கோடி என்ன வழக்கில் மாட்டியிருந்தா எப்படி ஒரு சுதந்திரமாக நடமாடிட்டு இருக்காங்க?
எல்லாம் பணம் தான் சார், பணம் கொடுத்தா எல்லாமே நடக்குது இல்லை. இப்போ போகிறாங்க சார், இல்லை லாஸ் ஆகிடுச்சுன்னு ஒரே ஒரு லாஸ் ஆனவனு என்ன பண்ண முடியும்? என்கிட்ட கேட்டால் எதுவுமே இல்லைன்றான். பல லட்சம் வாங்கிடுறாரு, பல லட்சத்தை கொடுத்துறான், நான் மக்களுக்கே திருப்பி கொடுத்துட்டேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கான தேவையான பதுக்கல்லாம் நடந்துடும். அவங்க ஆரம்பிக்கிற அன்னைக்கே எவ்வளோ பதுக்கு போகிறோன்னு கணக்கு போட்டு தான் ஆரம்பிப்பாங்க. இத்தனை பேர் வரணும், இத்தனை பேர் சேர்ந்தா இத்தனாயிரம் கோடி வரும், இத்தனாயிரம் கோடி வரப்போ திருப்பி நம்ம இத்தனாயிரம் கோடி திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒரு 10,000 கோடி வந்துச்சுன்னா அந்த 10,000 கோடியை திருப்பி மக்களுக்கே கொடுத்தாதான் அது 10,000 கோடி பலாயிரம் கோடியாக மாறும். ஏன்னா திருப்பி அப்போ தானே தருவாங்க மக்கள்.
ம். ம்.
என்னைக்கு பலாயிரம் கோடியாக மாறுதோ அன்னைக்கு பேக்கப் தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக ஃபஸ்ட்டே ஸ்கெட்ச் பண்ணி தான் பண்ணுறது. ஃபஸ்ட்டே ஸ்கெட்ச் போட்டுருவாங்க என்னன்றது.
என்ன விழிப்புணர்வு பேசினாலும் ஜனங்க ஏற்றுக்கிற மாதிரி இல்லை இவங்கள.
வாய்ப்பு இல்லை சார். ஆர்ஓஐன்ற ஒரு சிஸ்டம் வந்துருச்சு, நாங்கள் இதுக்கு வட்டி விகிதமாக உங்களுக்கு தரோம், இதுலேருந்து பிஸ்னஸ்லேருந்து ரிட்டர்ன்ஸ் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு அந்த ஆர்ஓஐ சிஸ்டம்னு வச்சுட்டாலே என்ன பண்ணாலும் கம்பெனி க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ரொட்டேஷன் தானே சார். புதுசாக இங்கிருந்து உற்பத்தி ஆகணும் சார் ஃபண்டு.
ம்.
எத்தனை பேர் கொடுக்க முடியும், எத்தனாயிரம் பேர் கொடுக்க முடியும்? அதில் ஒருத்தர் தெளிவாக பேசியிருந்தார், இத்தனை ப்ராடக்ட் வாங்கியிருந்தா இந்த ப்ராடக்டை விற்கக்கூடிய காசுலேருந்தே எங்களால் அதை கொடுத்துட முடியும் அப்படின்னு. இன்னும் டெய்லி மல்லிகை பொருளாக விற்கிறாங்க, டெய்லியும் ப்ராடக்ட் வாங்குறதுக்கு.
ம்.
ஒரு பர்டிகுலர் ஒரு மாத்திரை வாங்குறாங்க அப்படின்னா அது 30 நாளைக்கு ஒரு தடவை வாங்கிட்டேன்னா 30 நாளைக்கு திருப்பி என்கிட்ட வந்து வாங்க முடியாது.
இந்த ப்ராடக்ட்டு இந்த மாத்திரைலாம் சொல்கிறாங்களே, அது ஏதாவது மெடிக்கல் இதில் இந்தியன் மெடிக்கல் அத்தாரிட்டியில் எதுலையாவது?
அதில் ஒரு சிலது அதில் அத்தாரிட்டிஸில் வர்றதில்லை.
அப்புறம் எப்படி அதை விற்க முடியுது?
ஆமாம், அதுவும் மெயினாக அது வந்து ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க சேல் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் எப்படி விற்கிறதுக்கு அனுமதி கிடைக்குது?
பட் அதுக்கான சான்றிதழ் வச்சுருக்காங்க. அதை தான் மக்கள் கேட்குறாங்க.
என்ன சான்றிதழ் யார் கொடுக்குது? அதான் கேட்குறேன், யார் கொடுக்குறா?
கவர்மெண்ட் தானே கொடுக்குது.
ஆ,
அதுக்கு இவங்க கொடுத்தா அது கொடுப்பாங்க, கொடுக்க வேண்டியதை கொடுக்குறாங்கல்ல.
இல்லையே, அது உள்ளே போய் பார்த்தா தெரியும். நீங்கள்
அதுக்கான டாக்குமெண்டேஷன் கேட்குறாங்க சார். அதை அவங்க ப்ராப்பராக சப்மிட் பண்ணலையே.
அதுதான் சொல்கிறேன். நம்ம ஊரில் 40,000 ரூபா கொடுத்தாலும் டாக்டர் பட்டம் கொடுக்குறான். கேட்டால் ஏதோ வேர்ல்டு ட்ரேட் யூனிவர்சிட்டி அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பேர் ஒன்று வச்சுட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறான். அதையே நம்பி வாங்குற ஆட்கள் இருக்காங்க. அப்புறமா டாக்டர்னு வேறு போட்டுக்கிறாங்க.
ஆமாம்,
அது ரொம்ப போகும்போது தான் தெரியுது அது போலி இது அப்படின்னு.
போலி சான்றிதழ் அப்படின்னு
இந்த மாதிரி போலித்தனம் மற்ற விஷயங்கள்லாம். ரைட்டு.
இருக்க வாய்ப்பு இருக்குது.
கியூநட்டுக்கு வருவோம்.
ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க? பல வருஷமாக உலுக்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இது.
ம்.
மறைஞ்சு போச்சுன்னு எல்லாரும் நம்பி நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அவ்வளோதான், கியூநெட் முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு கியூநெட் இங்கே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படியெடுத்து வைக்கிது.
ம்.
அதுக்குள்ளே நம்ம அதை மக்களுக்கு எடுத்துரைக்கிறது நல்லது. கியூநெட் அப்படின்றப்போ இருக்கிறதுலையே பெரிய ஸ்கேம், வித்தியாசமான ஸ்கேம் எதுனா கியூநெட்.
மைத்ரிக்கே போட்டி போடுவாங்களா?
சார், my வைத்தியர்லாம் குழந்தைங்க சார், பாவம் 5 10க்கு காசு வாங்கிட்டு இருக்காங்க.
என்னங்க பல ஆயிரம் கோடி 5 10னா அப்போ அது எவ்வளோ?
அது பல லட்சம் கோடி. நீங்கள் எங்க பல ஆயிரத்துலேருந்து பல லட்சம்.
ஓ. ம்.
எதனால் நான் சொல்கிறேன்னா, இங்கே ஒரு ஐடி எவ்வளோ வாங்குறாங்க? 1 லட்ச ரூபா தானே அதிகபட்சம்.
ம்.
அதிகபட்சம் நான் சொல்கிறது. அவனுடைய மினிமம் ஐடியே, இவனுடைய மினிமம் ஐடி நம்ம பார்த்துருப்போம், 360 ரூபாய் எவ்வளோ பார்த்துருக்கோம் இல்லையா?
ம்.
அங்கே அவருடைய மினிமம் ஐடி எவ்வளோ தெரியுமா? மினிமம் ஐடியே 2 லட்ச ரூபா தான்.
ம்.
மினிமம் போட்டாலே 2 லட்ச ரூபா தான் போட முடியும் இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்.
இங்கேயாவது பரவாயில்ல, என்ன சொல்கிறாரு? சரிப்பா நான் மாதம் மாதம் நீங்கள் வீடியோ பாருங்கள் காசு கொடுக்குறேன் அப்படின்னு. அங்கே அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இன்வெஸ்ட் பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணது தான்.
ம்.
அதில் நிறைய பிளான், நிறைய விஷயங்கள் உள்ளே வச்சுருக்காங்க ஸ்பெசிஃபைடாக. இது வந்து எப்படி அந்த கான்செப்ட் உருவாகுது? இப்போ நம்மளால் 5 10ஆலாம் சம்பாரிச்சிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஒரே ஸ்கெட்சு. ஒரு ஐடி போடுறியா, உன் பணத்தை என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணிட்டியா, 2 லட்ச ரூபா ஒரே ஐடி, 1,50,000 ரூபா ஒரே ஐடி, இப்படி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு ஐடின்றப்போ அதுக்கு நம்ம ஏதாவது தரணும்ல.
அதானே 1.5 லட்ச ரூபா.
இல்லை, நீங்கள் 1 லட்ச ரூபா நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். 1 லட்ச ரூபா கொடுத்தா எனக்கு காசுலாம் தர மாட்டீங்க. அந்த 1 லட்ச ரூபாய்க்கு நான் ஏதாவது பொருள் கொடுக்கணும்ல உங்களுக்கு. அப்போ தானே அது கரெக்டாக நான் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நடக்கும். நான் 1 லட்ச ரூபா கொடுத்து நான் ஒரு பொருள் கொடுத்துட்டேன்னு சொல்லணும்ல.
அமேசான் காட்டில் விளையும், யாருமே போக முடியாத, மனிதர்கள் போக முடியாத இடத்துல இருந்து வந்த செடி.
அது கரெக்டு.
அப்படியா?
ஆமாம், உண்மை சார், உண்மைதாங்க.
சும்மா சொன்னாங்க. நான் உண்மையாக தானா?
அதை தான் தராங்க, அதை தான் தராங்க. இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா டைமண்ட் நெக்லஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா டைமண்ட் நெக்லஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கொடுக்குறாங்களே அந்த அமௌண்ட்டுக்கு அதில் அந்த தரம் குறைஞ்ச ஒரு சம்திங் கொடுக்குறாங்க.
டைமண்ட் நெக்லஸ் எப்படி கொடுக்க முடியும்?
ரெண்டாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கம்பெனி டூர், இதுதான் பயங்கர ஃபேமஸாக இருந்த விஷயம். அது நீங்கள் கட்டுற 2 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் டூர் போய்க்கலாம், வேர்ல்டு டூர் போய்க்கலாம் அப்படின்னு.
ம்.
அந்த வேர்ல்டு டூர் எப்படி போகலான்னு கேளுங்க.
நம்மளே பணம் கட்டி, நம்மளே டிக்கெட் வாங்கி, நம்மளே ரூமை போட்டு.
அப்படி போட்டால் கூட சந்தோஷமே, அப்பா நான் கட்டின பணத்துக்கு ஊரியாக சுற்றிட்டு வந்தேன்டான்னு இருக்கும்ல.
ஆ. ம்.
அந்த டூருக்கு காஸ்ட் ஆக்சுவலாக 10 லட்ச ரூபா.
ம்.
அந்த 10 லட்ச ரூபாயில இந்த 2 லட்ச ரூபா ஆஃபர் டிஸ்கவுண்ட். அந்த டிஸ்கவுண்ட்டை நீங்கள் கட்டுற பணத்தில் நாங்கள் கழிச்சுக்கிறோம்.
ஓ!
இப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்க போகிறது இல்லையா? ட்ரெஸ் எடுக்க போனால் என்ன சொல்லுவாங்க?
ரூ. 100 பொருளை ரூ. 200 வச்சுட்டு 50% டிஸ்கவுண்ட்னுவான்.
50% டிஸ்கவுண்ட்டு.
நம்ம அதை ரூ. 100 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு பெருமையாக பேசிகிட்டு இருப்போம்.
நீங்கள் இதில் இன்னொரு இது இருக்கும் இல்லையா? நீங்கள் வந்து ஆஃபர் சீட் கொடுத்துருவாங்க. அந்த ஆஃபர் சீட் வந்து நீங்கள் 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் இந்த 1000 ரூபா.
ரூ. 10 உங்களுக்கு தருவோம்.
இதே தான், அதே கான்செப்ட் தான்.
10%.
நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு டூர் போகிறப்ப இந்த 2 லட்ச ரூபாய்க்கு கழிச்சிருவோம் நாங்கள். அப்படி பிளான் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அப்போது மக்கள் அதை நம்பி போகிறாங்க. இதில் இங்கே இருக்கிறதே எப்படி இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்ற விஷயம் தான் இங்கே ப்ளஸ்ஸு. நீங்கள் எந்த கம்பெனிக்கு போனாலும் கம்பெனியை பற்றி உண்மையை சொல்லிடுவான்.
ம்.
எப்பா என் கம்பெனி பேர் இதுதான், சோ அண்ட் சோ, நீ இந்த பணம் கட்டினீன்னா இத்தனை நாள் இவ்வளோ பணம் வரும் அப்படின்ற வெளிப்படையான கம்பெனி பேரை சொல்லுவாங்க.
About us.
About us. ஆனால் இது எங்கே நடக்கும்? உங்கள் வீட்டில் வந்தே பேசுவான். உங்கள் வீட்டில் வந்து கியூநெட்டை நான் சொல்ல, மற்ற கம்பெனி சொல்கிறேன்.
யார் கியூநெட்டா? ம். ம்.
மற்ற கம்பெனி என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீட்டில் வந்தே பேசுவான், இப்போ எனக்கு பணம் வந்துட்டு இருக்கு இந்த பாரு அப்படின்னு. ஆனால் கியூநெட் அப்படியே ஆப்போசிட்.
ம்.
அவர்லாம் வரமாட்டாங்க, ஓனர் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. அவர் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டிருப்பார். அவர் நான் துபாயிலேருந்து வந்தேன், நான் யூஎஸ்லேருந்து வந்தேன் அப்படின்னு உங்களை மாதிரி முன்னாடி உட்காந்துருப்பார். அவரை பார்க்கறதுக்கு நாங்கள் கை கட்டிட்டு போனோம். அப்போது நாங்கள் போகிறோம், போய் உட்கார்றப்போ அவர் வரமாட்டார். சார் பார்க்க லேட் ஆகும், வந்துடுவார், அவரை பார்க்கவே முடியாது இப்படின்னு அபூர்வமான வார்த்தைகளை, புது வார்த்தைகளை சொல்லி பேசுவாங்க. அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு காஃபி வரும். அது வரைக்கும் காஃபி குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா காஃபி பக்கத்தில் பில்லும் சேர்த்து வைப்பாங்க.
ஆ?
பில்லை பார்த்தீங்கன்னா 2000 ரூபா இருக்கும் அந்த காஃபிக்கு பில்லு.
நம்ம அவங்க கொடுக்குற காஃபிக்கு நம்ம பில்லு கொடுக்கணுமா?
அவங்க கொடுப்பாங்க.
ம்.
அவங்க தான் காசு கொடுப்பாங்க.
அப்புறம் எதுக்கு அந்த இலை வைக்கிறானுங்க அங்கே?
ஏன்னா அதை பார்த்தா தானே எங்களுக்கு கட்டுறோம். என்னடா நம்ம காஃபியை 2000 ரூபாய்க்கு தராங்களே. இப்போ உங்களுக்கு அது ஒரு ஆசை வரும்ல, என்னடா நம்ம தெருமுனையில் 20 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கு டீ வாங்கி குடிச்சிட்டு இருப்போம். 2000 ரூபாய்க்கு ஒரு பில்லை ஒரு காஃபியை பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி ஷாக் ஆகும்? இது அவர் பே பண்ணுவார்.
ம்.
இதெல்லாம் ஒரு யுத்தி, பிஸ்னஸ் யுத்தி. அப்போ பேசுகிறப்போ வந்து சொல்லுவார், நீங்கள் கம்பெனி பேரை பற்றி நீங்கள் இத்தனை ஆயிரம் சம்பாரிச்சிடலாம், இவ்வளோ லட்சம் சம்பாரிச்சிடலாம், கம்பெனி இத்தனை வகையான டூரிசம் பேக்கேஜஸ் வச்சுருக்கு, இத்தனை லட்சம் இந்த கம்பெனி ரொட்டேஷனில் எடுத்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்கலாம் சொல்லிடுவாங்க. கம்பெனி பேரை சொல்ல மாட்டாங்க. கம்பெனி பேர் கியூநெட்டுன்ற வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க அவங்க. நீங்கள் தலை கீழே நின்னாலும் கம்பெனி பேர் சொல்ல மாட்டாங்க.
ஏன்?
கம்பெனி பேர் சொன்னா தான் நான் கூகுளில் தட்டி பார்த்துருவேனே.
இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களே கியூ நட்டுன்னு.
இப்போ நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள், நான் தான் முத முதல்ல உங்களை வந்து பார்க்குறேன். இந்த நபர் வந்து பல லட்சம் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அப்போ நான் எனக்கு நீங்கள் கம்பெனி பேர் சொல்லனா எனக்கு என்ன தரும், இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இப்போ ஏதோ ஒரு விஷயன்றதை மட்டும் நம்பிட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன், பணத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறேன். இவங்க டார்கெட்டு மிடில் கிளாஸ் பீப்புள் தான், ஏன்னா திருப்பி கேட்க மாட்டாங்க. இந்த நடுவில் இருக்கிற பர்சன் இருக்காங்கல்ல, இவங்களும் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என்ன கம்பெனின்னு சொல்ல மாட்டாங்க. சார் நீங்கள் நேரில் வாங்க, கம்பெனியை பற்றி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறோம், இத்தனை லட்சம் சம்பாரிச்சவங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன், நாங்கள் எங்களுடைய சம்பாரிச்ச ப்ரூஃபையும் காட்டுறேன், ஆனால் கம்பெனி பேர் சொல்ல மாட்டாங்க.
ஏன் அவங்க கேட்க மாட்டாங்களா கம்பெனி பேரை?
கம்பெனி பேரை கேட்பாங்க, சார் நீங்கள் எல்லாம் வாங்க, நான் உங்களுக்கு கம்பெனி பேர் சொல்கிறேன், வாங்க கம்பெனி பேர் சொல்லணும். கடைசி வரைக்கும் கம்பெனி பேர் சொல்ல மாட்டாங்க.
சரி, இந்த மாதிரி பண்ணாலே நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு ஒரு யோசனை வராதா?
வராதே, அந்த அளவுக்கு பேசி மழுப்பி வச்சுருப்பாங்க. அதுதாங்க ப்ளஸ்ஸே.
ம்.
அப்போ மக்கள் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் கியூநெட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப அவங்கள ப்ரெஷர் பண்ணி கேட்டிங்கன்னா, சார் ஆமாம் கம்பெனி பேர் கியூநெட் தான், நீங்கள் கூகுள்லாம் சர்ச் பண்ணாதீங்க, அதில் ஒரு சிலவங்க தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க, பட் நம்ம சம்பாரிச்சிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு.
ம்.
பட் அவங்களுடைய தீம் என்னென்னா, நான் வந்து ஆர்ஓஐலாம் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை, நான் வரக்கூடிய ஷேர்ஸை நான் உங்களுக்கு கம்பெனியில் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கக்கூடிய ஷேர்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன், மாதம் மாதம் தரேன் அப்படிலாம் அவங்க சொல்லலை. நீங்கள் ஒரு ஆளை சேர்த்து விட்டால் நீ கமிஷன் வாங்கிக்க. அப்போது இவங்களுக்கு என்ன தெரியும்னா, இத்தனை லட்சம் சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு தான் தெரியும், இதுக்கு எத்தனை ஆயிரம் பேரை சேர்த்து விட்டுருக்கணும்னு எனக்கு தெரியாது.
ம்.
அப்போ சிம்பிளாக பாருங்களேன், நான் ஒரு ஆளை சேர்த்து விட்டுட்டேன்னா எனக்கு 25%ன்னு வச்சுக்குவோம். அப்போது 2 லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தன் சேர்த்து விட்டுட்டா அதுலேயே எனக்கு 25% வந்துடுது, 50,000 எனக்கு ரிட்டர்ன் வந்துடுதுல்ல.
ஆமாம்.
அப்போ 2 பேரை சேர்த்து விட்டா 1 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ
ஏமாற்றிட்டு போயிட்டா அவன் நம்ம வீட்டு வாசல் நிற்பானே.
அதுதான் அவங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு நான் என்ன பாக்கெட்டில் வைக்கிறேன் அதுதான் அவங்க விஷயமே.
சரிங்க, நான் வாங்கிட்டு நான் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டேன். எனக்கு 25,000 தான் வந்துச்சு.
ஆமாம்
நாளைக்கு அவன் ஏமாற்றிட்டானா அவன் போலீஸ் ஸ்டேஷன் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பான்.
கண்டிப்பாக கொடுப்பான். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவோம், அப்போ கம்பெனி அவங்க சில பேருக்கு இதை பற்றின விவரம் தெரிஞ்சிருக்கும், பார்த்துக்கலாம் என்ன ஆகிட போகுதுன்னு பண்ணுறவங்க இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டு கம்பெனி மேலே பழி போடுறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
சிலவங்களுக்கு இதை பற்றின விவரமே தெரியாமல் மாட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த MLM பண்ணக்கூடிய நபர்கள், அந்த லீடர்ஸ்க்கு இது தெரியும்.
ம்.
இதில் நிறைய லீடர்ஸ்க்கு உண்மை தெரியும், இந்த கம்பெனி மூடிட்டு போயிடுவான் தெரிஞ்சாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, மூடிட்டு போகிறப்ப பார்த்துப்போம், நம்மளால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ ஆளுங்களை சேர்த்து விட்டு சம்பாரிச்சுக்குவோம்.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து கேஸ் கொடுப்பாங்களா, அப்போ நான் உன் பணம் என்ன ஏன்ட்டியா இருக்குது, நான் கம்பெனியில் கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு கூட்டம்.
ம். ம்.
இன்னொரு கூட்டத்துக்கு மாட்டிக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, மரியாதைக்கு ஆசைப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லை, என் சொத்தை வித்தாவது தரேன், உன் காசு தானே பரவாயில்ல அப்படின்னு கொடுத்த கதைகள் நிறைய இருக்குது.
நகையை வச்சு.
ஸோ இதெல்லாமே மக்கள் புரிஞ்சுக்கணும். பட் கான்செப்ட் ஒரே ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு. இவங்க இந்த கியூநெட்டுன்றவங்க பல குழுக்களை வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த சோ அண்ட் சோ ஒரு கடலுடைய பேர் வச்சுப்பாங்க. இப்போ இந்தியன் ஓஷனுன்ற ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, பே ஆஃப் பெங்கால்ன்ற ஒரு பேர் வச்சுக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி வச்சு நாங்கள் வந்து அவங்க டீமா எங்கள் டீமா, அவங்க பெரிய ஆளா நான் பெரிய ஆளா.
ஆமாம், அது இந்த இந்த கூட்டம் வாராந்திர கூட்டம் அந்த மாதிரி போட்டு அவருக்கெல்லாம் பயங்கரமாக கைத்தட்டி அவர் 50 கிளையண்ட்ஸ் கொண்டு வந்துட்டார், நீங்கள் என்ன 48 கிளையண்ட்ஸ் தான் கொண்டு வந்திருக்கீங்கன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுற வேலைலாம் பண்ணுவாங்க.
ஆமாம், உடனே அந்த கை தட்டி ஆரவாரம் போட்டு, ஆமாம், அப்போ என்ன பண்ணுறாங்க, மேடையிலேயே காரை நிப்பாட்டுறது.
ம்.
மேடை மேலே அப்படியே காரை நிப்பாட்டுறது. அவர் மேடையில் தான் அந்த அதில் உள்ள அந்த பர்டிகுலராக சம்பாரிச்சவர் அதுக்கு பயங்கரமாக பண்ணுவாங்க. மற்ற அதை தான் சொல்கிறேனே, ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவார்.
லூலு மால் ஓனர் மாதிரி.
ஹெலிகாப்டரை வண்டி வந்து நிறுத்திட்டு உள்ளே வருவார்.
ம்.
ஒரு காருக்குள்ள கார் வந்து ஸ்டேஜ் வரைக்கும் வந்து அவர் காரை விட்டே இறங்க மாட்டார், நடந்து வர மாட்டாராம்.
ம்.
வெளியே நிப்பாட்டு நடந்து வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்?
வீல் சேரில் தள்ளிட்டு வருவாங்க.
காரே வந்து உள்ளே நிற்குங்க, ஸ்டேஜ் வரைக்குமே கார் வந்து நிற்கிற வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இறங்கி வந்தோடனே அப்போது வரவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஆரம் வரும். இந்த முதல் ஒரு 50 வரி ரோ இருக்கும்ல, அதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோட்டு சூட்டை போட்டு எல்லாம் ஒரே மாதிரி கை தட்டிட்டு ஒரே கைத்தட்டல் தான்.
ஆமாம்.
அப்போது மக்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் இந்த கைத்தட்டல் ஏன் தட்டுறோம், எதுக்கு தட்டுறோம், என்ன பண்ணுறாங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கோன்னு தெரியாது. இதுங்களும் சேர்த்து கை தட்டுங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறது? அப்போது இவங்க பண்ணுற ஆரவாரத்தில் அவங்களுக்கே ஆசை வந்துடும். அப்போது ஒரு 1,00,000 பேர் உட்காந்துருக்காங்கன்னா 10,000 பேர் பலியாடுன்னு அர்த்தம். இதை தான் கண்டினியூஸாக ஒவ்வொரு தடவையும் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாகவே கியூநெட் தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்தது.
ம்.
மறுபடியும் இப்போது தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு.
கியூனட்டா
ஆமாம், பர்டிகுலராக கியூநெட்.
வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ஸோ இதை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியல. கேட்டால் அவன் லீகலாக நான் பண்ணுறேங்க, எனக்கு என்னங்க, நான் நீங்கள் கொடுக்குற காசுக்கு நான் ப்ராஜெக்ட் கொடுத்துட்றேன், நீங்கள் இறையில
என்ன ப்ராஜெக்ட்டு? என்ன ப்ராஜெக்ட்டு?
அதான் ப்ராஜெக்ட் தான் இந்த விஷயம் சொல்லிடலாம் இல்லையா?
எது?
நீங்கள் கொடுக்குற பொருளுக்கு நான் ஒரு ப்ராஜெக்ட், என்ன ப்ராஜெக்ட் வச்சுருக்கேன்,
ம்.
டூரிசம் பேக்கேஜ் வச்சுருக்கேன், நீங்கள் கொடுக்குற காசுக்கு டூர் கொடுத்துட போகிறேன்.
ஏங்க நீங்கள் நான் உங்கள்கிட்ட 2 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன டூர் அனுப்புறதா ப்ராஜெக்ட்டு?
அதான் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும்ல, மக்கள் அதை தான் புரிஞ்சுக்கிறது இல்லையே.
ம். வேறு என்ன ப்ராஜெக்ட்?
வேற நெக்லஸ் கொடுக்குறது, செடி செடி அமேசான் கார்டுலேருந்து வந்த செடி அதை கொடுக்குறது.
செடி. அமேசான் மனிதனே நுழைய முடியாத இடம்.
ஆமாம்.
இவங்க எப்படி போனான்னு கேட்கக்கூடாது.
அப்போ இதனால பிரேஸ்லெட், அப்புறம் இந்த பிரேஸ்லெட்டை போட்டிங்க அப்படின்னா உங்களை யாருமே என்ன பண்ண முடியாது, அசைக்க முடியாது.
என்னது? எதுவுமே பண்ண முடியாது. ஆ,
ஆமாம், நீங்கள் வந்து அப்படி நிற்கலாம், உங்களை யாரும் வந்து தூக்க முடியாது.
யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆனால் நீங்கள் ஒரு நாள் இப்படி தூக்கிடலாம்.
ஆ, தெரியல.
அதெல்லாம் பண்ணி காட்டுவாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கே ஒரு செகண்ட் தோணும்.
சரி, இவர் பிளேஸ்லெட்டை மாட்டி இவர் பண்ணி பார்ப்பாரா?
பண்ண இவர் பண்ணி அதை விட மாட்டாங்கல்ல, அதை எப்படி பண்ண விடுவாங்க? நீங்கள் இதை வாங்கினா தான் மாட்டவே முடியும்னு இல்லை சொல்லுவாங்க.
ம்.
அப்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு நூதன விஷயங்களை பண்ணி மக்களை சிக்கலில் மாட்டி விட்டுட்டு அவங்க பணத்தில் இவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
நீங்கள் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அடி முட்டாள் தான் இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட போக முடியும்.
எஸ், இதை பற்றி யோசிச்சாலே போதுங்க.
ஏன்னா
யோசிக்கிறதுக்கு என்ன நேரம் இருக்குது? மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணத்தை போட்டுடணும், பணத்தை சம்பாதிக்கணும்.
இல்லை, யோசனை வரும்பொழுதே ஆசை தடுத்துரும்.
யதார்த்தத்துக்கும் அந்த இதுக்கும் இருக்குல்ல.
அதை நம்ம ஆல்ரெடி பேசணும் இல்லையா? அதே தான் நம்மளுக்கே தோணும் இது தப்பாக தான் இருக்குன்னு.
மூளை சொல்லும், மனசு கேட்காது.
ஆமாம், கேட்காது. எப்படி கேட்கும்? அவன் என்ன நீ, அவன் இவ்வளோ பேர் சம்பாதிக்கிறாங்க, நம்மளும் சம்பாதிக்கலாம், 2 நாள் சம்பாதிச்சிடலாம், 3 நாள், 21 நாள் சார், அவ்வளோலாம் வேணாம். 21 நாளில் நம்ம சென்னையிலே இருக்காங்க ஆளுங்க. 21 நாளில் டபுள் தரேன். 21 நாளில் எப்படி தர முடியும் சொல்லுங்க?
இவங்க ஒரு நல்ல ஒரு கணக்கு சொல்லுவாங்க. நீங்கள் 4 பேரை சேர்த்திங்கன்னா 4 2 லட்சம், 4 2 லட்சம்னா 4 25 லட்சம் உங்களுக்கு 1 லட்சம் வந்துடுது.
பக்கா பிரமிட் ஸ்கீம் அது.
நீங்கள் போட்ட 1 லட்சத்தை எடுத்துட்டீங்க. அந்த 4 பேரும் அவங்க 4 போட்டால் 16, 16 பேர் 2 லட்சம் 2 லட்சம் ஆகும்போது உங்கள் கமிஷன் யோசிச்சு பாருங்கள்.
ஆமாம், யோசிச்சு பாருங்க, உண்மைதான்.
16 × 25 லட்சம்.
இது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது பேர் பைனரி பிளான். அந்த பிளான்லேயே நிறைய வகைகள் இருக்குது. பைனரி பிளான்ன்றது ஒரு சிஸ்டம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் 2 பேரை சேர்க்கணும், அந்த 2 பேர் 4 பேரை சேர்க்கணும். இது பைனரி பிளான்னு. இதே லெவல் பிளான்னு ஒன்று இருக்குது.
ம்
ஒரு ஆள் அவர் எத்தனை பேர் வேணால் டேரெக்டாக சேர்க்கலாம். இந்த பைனரி பிளான் தான் ஆனால் பெரிய சீனான விஷயமே. ஏன்னா சார் நீங்கள் வேலையே செய்ய வேணாம், நீங்கள் 2 பேர் சேர்த்துட்டீங்கல்ல, அந்த 2 பேர் பார்த்துக்குவாங்க மீதியை, நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். நான் மூணாவது ஆளை சேர்க்கணும்னு நினச்சிக்கிறேன்னு வைங்க, நான் மூணாவதாக ஒரு ஆளை சேர்க்கணும், நான் எனக்கு 2 பேர் ஃபில் ஆகிடுச்சுல்ல, அப்போ மூணாவது ஆளை உங்கள் கீழே தான் நான் போய் சேர்த்து விடணும்.
ம்
அப்போ மேலே 2 பேர் தான் இருக்க முடியும், அந்த 2 பேர் இடம் ஃபில் ஆகிடுச்சு. அப்போ மூணாவது நான் ஒரு ஆளை சேர்க்கணும்னு நினைக்கிறேன், அப்போ தானே எனக்கு டேரக்ட் கமிஷன் வரும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த 2 பேருக்கு கீழே 2 பேர் வந்திருப்பாங்களா, அங்கே யாருக்காவது ஒரு இடத்துல தான் நான் ப்ளேஸ் பண்ணி ஆகணும். அந்த சிஸ்டமே அப்படி தான் இருக்கும்.
ம் ம்
அப்போ நான் 10 பேரை சேர்க்கணும்னா 2 பேரை நான் சேர்த்து விட்டல, அவங்க வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கீழே நான் என்ன பண்ணிடலாம், இவங்கெல்லாம் சேர்த்து விட்டுடலாம். அப்போ அவங்களுக்கு கமிஷன் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கதை. ரெண்டாவது லெவல் பிளான்னு சொல்லுவாங்க. அது ஒரு 10 லெவல் 15 லெவல் போகும்.
ம்
முதல் லெவலுங்க, நீங்கள் ஒரு 10 பேரை சேர்த்துட்டீங்கன்னு பாருங்கள். ரெண்டாவது நாள் 10 பேரும் 10 லெவல் சேர்த்துட்டா 100 பேர்.
ஆமாம்,
மூணாவது லெவலில் 100 பேர், ஆளுக்கு 10 பேர்.
100 பேர்.
10 பேருன்றது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். 10 வருஷம் கூட எடுத்துக்கோங்க, எப்படியும் சொல்லுவோம், 10 வருஷம் கூட எடுத்துங்க. 10 வருஷத்தில் நீங்கள் ஓவரால் நீங்கள் கனெக்ட் பண்ண ஒரு 10 லெவல் போயிருக்குங்க. உங்கள் பின்னாடி 1 கோடி பேர் இருப்பாங்க. 1 கோடி பேர் இருந்து 1 ரூபா வரட்டுங்க, இப்போ வேறு எதுவுமே பேச மாட்டாங்க, இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிருவாங்க. 1 ரூபா வரட்டுங்கன்னுவாங்க. 1 ரூபானா எத்தனை லட்சம் எத்தனை கோடி ஆச்சு? மக்கள் 10 வருஷம் ஆச்சு, அதுக்குள்ளே வந்துடுவாங்க. 10 பேர் தானே, நம்ம அக்கா மாமாவை போட்டாலே 10 பேர் வந்துடுமே. பட் இதை யோசிக்கிறது இது ஈஸின்னு நினச்சிடுறாங்க. பட் இது நடக்குமானா நடக்கல. அவன் தான் 2 மாதத்தில் கம்பெனியை மூடிடுவானே.
ம்
இது வந்து லெவல் பிளான். இதுக்கப்புறம் மேட்ரிக்ஸ் பிளான்னு சொல்லுவாங்க.
மேட்ரிக்ஸ், இங்கிலீஷ் படம் மாதிரி.
மேட்ரிக்ஸ் பிளான், ஆமாம்.
ம்
மேட்ரிக்ஸ் பிளானில் 2 மேட்ரிக்ஸ், 3 மேட்ரிக்ஸ், 4 மேட்ரிக்ஸ்.
ம்
இப்போது பைனரி பிளானில் நான் சொன்னேன்ல, அது 2 மேட்ரிக்ஸ் பைனரி. அதில் ப்ளஸ் என்னென்னா, லெஃப்ட் ஒருத்தங்க ரைட் ஒருத்தங்க வந்துட்டா, லெஃப்ட் ஒருத்தங்க ரைட்டு ஒருத்தங்க வந்ததுக்காக ஒரு கமிஷன்.
ம்
இந்த பக்கமும் இந்த பக்கம் பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு கமிஷன். மேட்ரிக்ஸ் அப்படி கிடையாது, 2 4 6 8ன்னு போயிடும். இது ஒரு கணக்கு.
ஆட்டோ ஃபில்லிங்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த டீமில் இந்த கம்பெனியில் யார் எத்தனை பேர் எத்தனை லட்சம் பேர் சேர்ந்தாலும் உங்களுக்கு கீழே தாங்க வரணும். இப்போ தாங்க ஒரு 1000 ஐடியா போயிருக்கு, 1000 பேர் தான் இப்போ கம்பெனியில் சேர்ந்துருக்காங்க. இனிமேல் இந்த 1000 பேர் எத்தனை பேரை சேர்த்தாலும் உங்களுக்கு கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நூதனமாக பேசுவாங்க.
எனக்கு கீழே வரணும்னா அப்போ இன்னொருத்தருக்கு அவர் வருவார் புதுசாக, அவரு கீழே யார் வருவா?
நாங்கள் மேலெல்லாம் இருக்கோம்ல, அவங்க சம்பாதிப்போம்ல, அதுக்கப்புறம் அவர் ஆள் சேர்ப்பார்ல, இதை இப்படி ஃபில் பண்ணிக்கிட்டே வருவாங்க. 2 4 6 2 4 8 16 அப்படி ஃபில் பண்ணிகிட்டே வருவாங்க. அப்படி ஃபில் பண்ண ஃபில் பண்ண அவங்க மேலே இருக்கிற காசு போகும் அப்படின்னு. இது ஆட்டோ ஃபில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அது ஒரு பயங்கரமான ஸ்கேம். இதில் இந்த ஆட்டோ ஃபில்லிங்லாம் எடுத்துக்கிட்டோன்னு வைங்க, தரமான ஒரு ஸ்கேம் நடந்துச்சு ரீசெண்டாக. அதுவும் இந்த கோவிட் அப்போ நடந்துச்சு பாருங்க.
ம்
ராக்கெட் ஹப்னு ஒருத்தன் வந்தான்,
ராக்கெட் ஹப். ம்
பயங்கர ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ நீங்கள் கூகுளில் போட்டாலும் அப்படியே மக்கள் திணறுவாங்க. ராக்கெட் ஹப்னு ஒருத்தன் வந்தான், அவன் பண்ண சம்பவத்துக்கு அளவே இல்லைங்க.
என்ன பண்ணா?
இல்லாத காசை இருக்கிற மாதிரி காட்டி நம்ப வச்சுட்டான் எல்லாரையும். உங்கள் அக்கௌண்ட்டில் டாலர் இருக்குன்னே நம்ப வச்சுட்டான்.
ம்
ஒரு டாலருக்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டான். ஒரு 50 ரூபான்னு வைங்களேன், ஒரு டாலரோடைய விலை 50 ரூபாங்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டான். நீங்கள் ஒரிஜினல் டாலர்னே நம்பிட்டீங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிறது என்னது? வெறும் நம்பர்.
அது எப்படி பண்ண? ஃபேக் இதுவா?
ஒரு வெப்சைட்டில் அதெல்லாம் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் டாலர்ன்றதை மறந்துடுங்க, பாயிண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். இப்போ சார் நீங்கள் ஒரு ஆளை சேர்த்து விட்டீங்க அப்படின்னா அவர் 2000 ரூபா கட்டினாருன்னா உங்களுக்கு 2000 பாயிண்ட் ஏறிடும் சார்னு சொல்கிறேன்.
ரெடீம் பாயிண்ட்ஸ் மாதிரி
இப்போ நான் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டேன். பாயிண்ட்டுன்னு சொன்னால் உங்கள் நம்பர் எப்படி இருக்கும்? 2000ன்றதை நீங்கள் என்ன நினைப்பீங்க?
2000 பாயிண்ட்டு,
பாயிண்ட்டு. இந்த 2000 பணம்னு சொல்லிட்டா
2000 ரூபா
உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இப்போ காசு பார்க்குறீங்க, அது பேங்க் அக்கௌண்ட்டு, அது காசுன்னு சொன்னதுனால தானே நீங்கள் அதை காசு நம்புறீங்க. இது வெறும் நம்பருங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதே வெறும் நம்பர் தானே நம்புவீங்க. மக்கள் அப்படி தான் சொல்லி நம்ப வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த ஆட்டோ ஃபில்லிங் ஸ்கீம் தான் அதுவும். அப்போது இந்த அமௌண்ட்டுக்கு என்ன வந்துருச்சு? ஃபண்டு வந்துருச்சு. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, டேய் நம்ம ஒரு ஆளை சேர்த்து விட்டா டாலரில் பணம் வருதுடா. அப்போது டாலரில் பணம் வருதுன்னு ரியல் ஃபண்டு கிடையாது, இது விர்ச்சுவல் ஃபண்டு கிடையாது. ஒரு சும்மா லைக் எப்படின்னா ஒரு டம்மி நம்பர் அது. அந்த நம்பரை வச்சு காசு சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போது நான் என்ன பண்ணுறேன், நான் சம்பாரிச்சிட்டேன்ல, இதை நான் காசாக்கணும். பேங்க்கில் போட்டால் காசு வருமா?
வராது.
வராது. அப்போ அவன் என்ன ஒரு நூதனமாக ஒரு விஷயம் பண்ணிட்டான், நீங்களே உங்களுக்குள்ள காசை மாற்றிக்கிங்க அப்படின்ட்டான்.
ஓ, மியூச்சுவலாக.
மியூச்சுவலாக நீங்கள் மாற்றிக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ஆளை சேர்த்து விடுறீங்களா, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குல்ல, அப்போ அந்த ஆளை சேர்த்து விடுறதுக்கு பணம் வந்து சேருதுல, அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, அந்த காசை வாங்கிக்கிங்க.
ம்
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மொதல் 2 பேரை சேர்க்குறப்போ ஒரு அமௌண்ட் ஒரு 100 ரூபா வந்திருக்குன்னு 100 டாலர் வந்திருக்கும். ரெண்டாவது 4 பேர் சேர்க்குறப்போ 400 டாலர் வந்திருக்கும். இப்போ என்கிட்ட எவ்வளோ டாலர் இருக்குது? 400 டாலர் இருக்குது. ஒரு 10 பேர் வந்துட்டாங்க, என்கிட்ட இப்போ எவ்வளோ இருக்கும்?
4000.
4000 டாலர் வந்திருக்கும். இப்போ இந்த 4000 டாலர் வாங்குறதுக்கு யார்கிட்ட போவேன்? அவன் 4000 வச்சிருக்கான். இப்போ இனி என்கிட்ட நீ வாங்கிக்கோ, உன்கிட்ட நான் வாங்கிக்கிறேன்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
சின்ன வயசில் ட்ரேடு விளாடுவோம் தெரியுமா?
எப்படி?
பணம் கேம், பணம் வச்சு Business game.
பிஸ்னஸ் கேமு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தான்.
ம் அது மாதிரி.
அப்போ எல்லாருக்கிட்டையுமே இப்போ இருந்துச்சு, வாங்குறதுக்கு யாரும் இல்லை.
ம்
அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த 50 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்களோ ஒரு டாலர், அதுவும் டாலருன்ற பேரை வச்சு இந்த நம்பரை வித்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ₹1 தரேன், என்கிட்ட 4000 இருக்கு வாங்கிக்கோ.
ம். ம்.
அப்போ ₹1 ஓகே தானே, சும்மா நம்பர் அனுப்பி விடுறதுக்கு ஒருத்தன் 4000 ரூபா தரேன்ற அளவுக்கு மைண்ட் செட்டை கொண்டு போய் மக்களை நம்ப வச்சு பலாயிரம் ஜனங்கள் அதில் இருந்தாங்க.
ம்.
கம்பெனி யாருன்னு கூட தெரியாது, யார் அதுக்கு ஓனர்னு கூட தெரியாது. இப்போயாவது நீங்கள் இந்த myv3ads இவர் தாங்க அப்படின்னு யாரையோ ஒருத்தவங்க காட்டுறாங்க, அதுக்கு ஓனரை கூட காட்டல. அதுக்கு ஓனரே யாருன்னு தெரியாது, இது வரைக்கும் தெரியாது, அதை கண்டுபிடிக்கவும் முடியல, யாருன்னு தெரியல.
ம்.
Because fully digital.
ம்.
அந்த மாதிரி ராக்கெட் ஹப்பு மாதிரி பல கம்பெனிஸ் அந்த பர்டிகுலர் கொரோனா பீரியடில் வந்திருக்கு. இப்போது ஒன்று வேணாம், ராக்கெட் ஹப்புன்ற நீங்கள் டேகை மட்டும் வைங்க, எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்க.
ம்.
ஏன்னா அவ்வளோ மக்கள் அந்த பணத்தை நம்பி, ஏன்னா அது கரெக்டான,
எவ்வளோ ஏமாத்திருப்பான்.
எங்க மொத்த தமிழ்நாடே இருந்ததுன்னு சொல்லலாம்.
ம்.
மொத்த தமிழ்நாடே இருந்தது. நீங்கள் ராக்கெட் ஹப்பு நீங்கள் 100 பேரில் ஒரு ஆள்கிட்ட கேட்டால் அவர் சொல்லுவார் அது பேர்.
ம்.
அப்போ மக்கள்கிட்ட பல தடவை இதை பற்றி நாங்கள் எடுத்து சொல்கிறோம், அப்போ புரிஞ்சிக்கல, இது விர்ச்சுவல். ஏங்க டாலர் நாங்கள் கண்ணில் பார்க்குறவங்க எப்படிங்க பொய் சொல்கிறதுங்க, என் அக்கௌண்ட்டில் இருக்குங்கன்றான். யோ இது டாலர் இல்லையா, நீ பேங்க்கில் போய் கொடுத்தீங்கன்னா உன்னை பிடிச்சி உள்ளே போட்டுருவாயா அப்படின்னா, ஏங்க எங்களுக்கு டாலர் கண்ணில் தெரியுது, நீங்கள் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் உங்களால் சம்பாதிக்க முடியலன்ற பொறாமையில் சொல்கிறீங்க அப்படி சொல்லி மக்கள் அது மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தாங்க. கடைசியில் அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. அத்தனை பேருக்கும் நஷ்டம்.
அதாவது இந்த நம்ம பேசுகிறக்கூடிய அடிப்படை வந்து பங்கு சந்தையில் பண முதலீடு, பிஸ்னஸ்ஸு, எஸ்ஐபி, ட்ரேடு, ஃபாரெக்ஸ் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் ஓரளவுக்கு புத்திசாலித்தனமாக பணம் போட்டு பணம் பார்க்குற ஒரு இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
அதுலேயும் முறையான பயிற்சி மற்ற விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம சப்ஜெக்ட்டுக்கே வரல. ஆனால் மக்கள் வந்து தாங்கிட்ட இருக்கிற சேமிப்பை இந்த மாதிரி myv3, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ராக்கெட் அப்பு இந்த மாதிரி கொடுத்து ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாடுபட்டு சேர்த்த பணம் ஒரு செகண்டில் போயிடுது. அடிப்படை விஷயம் வந்து பேராசை.
ஆமாம்
இன்னொன்று என்னென்னா சிந்திக்கிறது இல்லை, நமக்கு எப்படி இவன் பணம் தருவான் அப்படின்னு.
அப்படின்னு சிந்திக்கிறதுல
ரெண்டாவது நம்மளை வந்து இன்னொரு இடத்துலையும் மாட்டி விட்டு போகிறானுன்ற அடிப்படையும் இல்லை. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. மேலும் பல இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி விஷயங்கள் இருந்தால்
விஷயங்களை இது நம்ம இதை பற்றி பேச வேண்டியது நம்மளுடைய கடமையும் கூட.
ஆமாம்,
ஏன்னா நம்ம ஆல்ரெடி என்ன பேசியிருக்கோம், ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங்கை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம். அப்போது பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யுத்தியை நம்ம சொல்கிறப்போ இவங்க வீணாக போய் ஒரு இடத்துல பணத்தை கொட்டிகிட்டு இருக்காங்கல்ல, இது தப்பு அப்படின்றதையும் நம்ம சொல்லக்கூடிய இடத்துல கடமைப்பட்டிருக்கோம்.
பேசக்கூடியது நம்முடைய கடமை, கேட்க மாட்டேன்றது அவங்க கடமை.
ஆமாம், அவங்க கடமை.
என்னென்னா பேசிக்கோ அப்படின்றது.
நம்ம சொல்ல வேண்டியது நம்ம பொறுப்பு, நம்ம சொல்லிடுவோம்.
சரி, அதில் ஒரு
அதை கேட்டு அவங்க நம்ம இதை பேசி ஒரு ஆள் திருந்துட்டுமே
அதான் சொல்ல வந்தேன். ஒருத்தர் திருந்தினா கூட அது ஒரு வகையான வெற்றி தான்.
வெற்றி தான்.
அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். வணக்கம்.